இன்றைக்கி பெரியார் இல்லைன்னா இன்றைக்கி வந்து பெண்கள்லாம் படிச்சிருக்க முடியாது, வேலைக்கு வந்திருக்க முடியாது, இந்த அளவுக்கு சுதந்திரமாக நடமாடி இருக்க முடியாது. பெரியார் தான் வந்து பெண்களுடைய கல்விக்கு முக்கியமாக இருந்தார். பெண்களுக்கு சொத்துரிமை வேணும்னு சொன்னார். ஜாதி மதத்தையெல்லாம் ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பாடுபட்டார் அவர். அவர் இல்லைன்னா நம்மள மாதிரி இருக்கவங்களாம் இன்னும் கோயிலுக்குள்ளார போயிருக்க முடியாது, சாமி கும்பிட்டுருக்க முடியாது. இன்னும் நிறைய பண்ணியிருக்கிறாரு. அவர் வாழ்நாள் முழுக்க வந்து அவருடைய சொத்து சுகம் எல்லாத்தையுமே தியாகம் பண்ணி நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், அதாவது பார்ப்பனர்களால் அடிமைப்படுத்தப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கீழ்ஜாதின்னு சொல்லக்கூடியவங்களெல்லாம் அவங்களெல்லாம் உயர்த்தி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பாடுபட்டார் அவர். அவருடைய கொள்கைகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெரியாருடைய புஸ்தகங்கள்லாம் நான் விரும்பி படிப்பேன். நான் கவிதை எழுதியிருக்கேன். அதுக்கு வந்து பெரியார் வந்து எழுதின பெண் ஏன் அடிமையானால் அப்படிங்கிற புத்தகங்க எனக்கு பரிசாக கொடுத்தாங்க கவிதை போட்டியில். அது படித்து பார்த்துருக்கேன். பெரியாருடைய புத்தகங்கள்லாம் விரும்பி படிப்பேன் நான். அவருடைய கருத்துக்களெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் பெரியார் வந்து கடவுளுக்கு மட்டும் எதிரானவர் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. அவர் வந்து கடவுள் மறுப்பு ஏன் சொன்னார் அப்படின்னா, அந்த கடவுளில் தான் வச்சுக்கிட்டு நம்மளை வந்து அடிமைப்படுத்த நினைக்கிறாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு படிப்பு வராது அப்படின்னு சொல்கிறாங்க நம்மளைய. அப்படி கிடையாது, நம்மளாலையும் படிக்க முடியும், கீழ்ஜாதி மக்களும் நம்மளும் படிப்போம், நமக்கும் அறிவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம படித்து நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ எல்லாருமே பெரியார் தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக.